ஏட்டி கீதா, நம்ம பஞ்சாயத்து தலைவர் வர சொல்லி அரை மணி நேரம் ஆச்சுட்டி, என்ன இன்னும் ஆளை காணோம்? எதுக்கு வர சொல்லியிருப்பார்னே தெரியலையே. ஏட்டி உமா, எதுவா இருந்தாலும் நல்ல விஷயமா தமட்டி இருக்கும், நீ கொஞ்ச நேரம் வாயை மூடுட்டி. ஏக்கா, பஞ்சாயத்து தலைவர் எதுக்கு கூப்பிட்டுருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுக்கா. என்ன வள்ளி சொல்ற? என்ன தெரிஞ்சு போச்சு உனக்கு? ஏக்கா, தைப்பொங்கலுக்கு அவர் போன வருஷம் மாதிரி இந்த கோலை போட்டி அந்த போட்டி இந்த போட்டின்னு வச்சார்ல, அது மாதிரி ஏதோ போட்டி வைக்கிறதுக்கு தான்க்கா கூப்பிட்டுருக்காரு. ஏ வள்ளி, அதுவா இருந்தா முன்னாடியே போட்டி வச்சிருப்பாவல்ல. தைப்பொங்கல் அன்னைக்கு யார் வள்ளி கூப்பிட்டு போட்டி வைக்க போறாங்க? தைப்பொங்கல் அன்னைக்கு எல்லாத்துக்கும் பரிசு கொடுக்க போறாரு போல நம்ம பஞ்சாயத்து தலைவர். ஏட்டி நயன்தாரா, ஏட்டி இந்த ரேஷன் கடையில் கொடுத்தாங்க பாரு, அரிசியும் சீனியும் பருப்பும் கரும்பு காசு, அது மாதிரி கொடுக்க போறாங்களோட்டி. ஏட்டி இவர் வந்து ஒரு 2000 ரூபாய் கொடுப்பாரா? ஐ, காசு கொடுக்க போறாரோ, நல்லது நல்லது. கறி எடுக்க காசு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு நல்லா 2000 ரூபாய் கொடுத்தாருன்னா 2 கிலோ ஆட்டுக்கறி வாங்கி நல்லா வச்சு சாப்பிடலாம். ஐயையோ, தெரியல ஆச்சி, நான் சும்மா பரிசு பொருள்னு சொன்னேன், அதுக்குன்னு ரூபாலாம் கொடுக்க முடியுமா என்னன்னு தெரியல ஆச்சி, அவர் வந்தாதான் தெரியும். அப்படியாட்டி சரிட்டி, நான் என்னமோ பரிசு பொருள்னு ரூபா தான் கொடுக்க போறாரோன்னு நினைச்சேன். ஆச்சி, நம்ம பஞ்சாயத்து தலைவர் ரொம்ப கஞ்ச பிசினாரி, அவர் போய் ஆச்சி நமக்கு ரூபா கொடுக்க போறாரு. நம்மகிட்ட இருந்து ரூபா புடுங்காம இருந்தா சரிதான். அதான வள்ளி. ஏக்கா, பஞ்சாயத்து தலைவர் வராரு.
எம்மாடி, நம்ம ஊரு தாய்மார்களே எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆ வணக்கம் பஞ்சாயத்து தலைவரே.
எம்மாடி, நான் தாமதமாக வந்ததுக்கு கொஞ்சம் மன்னிச்சுக்கிடுங்க, சரியா?
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும் பஞ்சாயத்து தலைவரே, எதுக்கு எங்களை கூப்பிட்டீங்க? சீக்கிரமா சொல்லுங்க, வீட்டில் வேற நிறைய வேலை கிடக்கு, அதை வேற பார்க்க போகணும்.
எம்மாடி, கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா. எல்லாத்துக்கும் நல்ல விஷயமா தாம்மா கூப்பிட்ருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. போன வருஷம் நம்ம போட்டிகள் எல்லாமே வச்சோம்ல, அதே மாதிரி போட்டிகள் தாம்மா வைக்கலாம்னு இருக்கோம்.
ஐ ஏக்கா, பாத்தீங்களாக்கா, நான் சொன்ன மாதிரி நமக்கு போட்டிலாம் வைக்க போறாங்க. அட ஆமா வள்ளி, நீ சொன்ன மாதிரி தான் போட்டிகள்லாம் வைக்க போறாங்க போலயே. பஞ்சாயத்து தலைவரே, போன வருஷம் 3 போட்டி வச்சீங்க, இந்த வருஷம் எத்தனை போட்டி வைக்க போறீங்க?
நான் இன்னும் முடிவு பண்ணலை, ஆனால் தைப்பொங்கலுக்கு கோல போட்டி கன்ஃபார்ம்.
என்ன தலைவரே, நீங்க முன்னாடியே சொல்ல வேண்டாமா? நாங்க கோலமெல்லாம் போட்டு பார்க்கணும், கலர் பொடியெல்லாம் அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும்ல. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் ரெடியாக இருந்திருப்போம்.
அதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குமா. இந்த மீட்டிங் முடிஞ்ச அரை மணி நேரம் கழித்து உங்களுக்கு கோல போட்டி நடக்கும்.
அப்படியா? என்ன தலைவரே சொல்றீங்க? அரை மணி நேரத்துக்குள்ள எப்படி தலைவரே எங்களால கோலம் போட முடியும்? நாங்க கோலப்பொடி கலர் பொடி வாங்க வேண்டாமா? என்ன கோலம் போடணும்னு யோசிக்க வேண்டாமா?
இதில் தாம்மா ஒரு ட்விஸ்ட் இருக்கு. முன்னாடியே நான் சொன்னேன்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிடுறீங்க. போன வாட்டி நெட்டவள்ளி அச்சு வச்சு கோலம் போட்டு என்னை ஏமாத்திட்டா. நான் கூட உண்மையாக தான் கோலம் போட்டிருப்பான்னு நினச்சி அவளுக்கு ஃபஸ்ட்டு பரிசு கொடுத்தேன். ஆனால் அவள் அச்சு வச்சு கோலம் போட்டிருக்கான்றது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அதனால் கொடுத்த பரிசை திரும்ப வாங்க முடியுமா? அதனால தான்மா இந்த வருஷம் சஸ்பென்ஸாக கொடுக்கலான்னு பார்த்தேன்.
ஐயையோ, நம்ம தில்லல்லங்கடி வேலை பஞ்சாயத்து தலைவருக்கு தெரிஞ்சு போச்சோ. வேற யாரு சொல்லியிருப்பா? இந்த கீதா தான் சொல்லியிருப்பா. பஞ்சாயத்து தலைவரே, இருந்தாலும் கோலப்பொடி கலர் பொடி எல்லாம் வேணும்ல.
அது எல்லாமே நான் வாங்கி வச்சிருக்கம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து கோல போட்டிக்கு தயாராகுங்க.
பஞ்சாயத்து தலைவரே, இது நியாயமே இல்லை. நாங்க கோலம் எந்த கோலம் போடணும்னு முடிவு பண்ணவே இல்லையே. நாங்க எப்படி போட முடியும்?
எம்மா, மார்கழி மாதம் 30 நாளும் வீட்டுக்கு முன்னாடி தூத்து பெருக்கி கோலம் போட்டிங்கல்ல, அதில் ஏதாவது ஒரு நல்ல கோலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்லம்மா, அதை போடுங்க.
ஐயையோ, இது என்ன பெரிய கூத்தா இருக்கு. மார்கழி மாசம் 30 நாளும் பனிக்குள்ள எந்திரிக்கணுமான்னு சொல்லிட்டு நான் கோலமே போடலையே. எப்படியாவது நம்ம இந்த போட்டியில ஜெயிக்கலான்னு பார்த்தா முடியாது போலயே.
அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டிகளுக்கான பரிசு என்னன்னா, முதல் பரிசு ஒரு மரக்கட்டில், இரண்டாம் பரிசு ஒரு மர பீரோ, மூன்றாம் பரிசு ஒரு 3 கிலோ எடையுள்ள குத்து விளக்கு.
ஐ சூப்பரு, பரவாயில்லையே. இந்த வருஷம் பஞ்சாயத்து தலைவர் நல்ல நல்ல பரிசுகளா கொடுக்க போறாரு போலயே. ஏட்டி உமா, உனக்கு எதுவும் கோலம் தெரியுமாட்டி? நான் இந்த வருஷம் மாட்டிக்கிட்டேனாட்டி. ஏட்டி ஏதாவது ஒரு கோலத்தை பார்த்து சொல்லேன். ஏக்கா, நல்ல வேலைக்கா. நான் மார்கழி மாதம் 30 நாளும் நல்ல நல்ல கோலமாக போட்டது நல்லதா போச்சு. அதிலிருந்து நிறைய கோலம் எனக்கு தெரிஞ்சிருக்குக்கா. நான் எதையாவது ஒன்றை போட்டுக்கிடுவேன். அப்போ நான் தான் செத்தம் போலையே.
சரிம்மா, எல்லாரும் போட்டிக்கு கிளம்புங்க. நம்ம மைதானம், பஞ்சாயத்து மைதானம் இருக்குல்ல, அங்கே வச்சு தான் கோலப் போட்டி நடக்க போகுது. எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்ச கோலத்தை போடுங்க. யார் பெஸ்ட்டாக போடுறாங்களோ அவங்களுக்கு தான் பரிசு. முதல் 3 இடங்களுக்கு மட்டும்தான் பரிசு, பார்த்துக்கங்க.
பஞ்சாயத்து தலைவரே, கோலப்போட்டி மட்டும்தானா? வேற எதுவும் போட்டிகள்லாம் உண்டா?
இன்னும் நிறைய போட்டிகள்லாம் இருக்குமா, அதெல்லாம் உங்களுக்கு சஸ்பென்ஸாக வச்சுருக்கோம்.
சரிங்கம்மா. சரி, எல்லாரும் போய் மைதானத்தில் கோலம் போடுற வேலையை பாருங்க. உங்களுக்கு வந்து உங்கள் கோலத்தை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஜட்ஜ் ரெடி பண்ணியிருக்கோம்மா. அவங்கள கூட்டிகிட்டு நாங்கள் இப்போ வந்துடுவோம். உங்களுக்கு அரை மணி நேரம் தான் டைம். அதுக்குள்ளே நீங்கள் கோலத்தை போட்டு முடிச்சிருக்கணும். சரிம்மா, எல்லாரும் அவங்க திறமையை காட்டுறதுக்கு மைதானத்துக்கு போங்க. கோலப்பொடி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச கோலத்தை போடுங்க. இப்போ ஜட்ஜு வந்துடுவாங்க. நன்றி, வணக்கம்.
யாட்டி, என்னட்டி துடுத்துப்புன்னு இப்படி சொல்லிட்டு போயிட்டாவோ? ஆமா ஆச்சி, ஏதோ சஸ்பென்ஸா. சரி ஆச்சி, வாங்க போய் நம்ம கோலத்தை போடுற வேலையை பார்ப்போம். ஆமாட்டி, நீ சொல்றதும் கரெக்டு தான்.
எம்மாடி, நம்ம ஊர் தாய்மார்களே, எல்லாரும் நல்லா கோலம் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இவங்க தான் உங்களோட கோல போட்டிக்கு ஜட்ஜாக வந்திருக்காங்க. எம்மாடி, நானே ரிசல்ட்டை பார்த்து சொன்னோம்னா அப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு உங்களுக்கு ஃபேவரானவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லுவீங்க. அதனால தான் வெளியூர்லேருந்து ஒரு கோலப்போட்டி ஸ்பெஷலிஸ்டான இந்த அம்மா இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இவங்க உங்களை கோலத்தை பார்த்துட்டு யார் வின்னர்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சரியா?
சரிங்க பஞ்சாயத்து தலைவரே. ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் ரொம்ப அழகாக கோலம் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஆல் the best. என்னோட பேரு பரிமளம். ஓ, இவங்க தான் புதுசாக வந்திருக்க ஜட்ஜா? எப்படியாவது இவங்ககிட்ட பேசி நம்ம கோலத்துக்கு ஃபர்ஸ்ட் பரிசு வாங்கிட வேண்டியதான். சரி வாங்க, ஒவ்வொருத்தங்க கோலமா பார்க்கலாம். அவங்கவங்க போட்ட கோலத்துக்கு பக்கத்துல போய் நில்லுங்கம்மா, நான் வந்து பார்க்கறேன். மேடம் மேடம், ஃபர்ஸ்ட் என் கோலத்தை வந்து பாருங்க மேடம். சரிம்மா, உங்க கோலம் இருக்கிற இடத்துக்கு போங்க. மேடம், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. எப்படி என் கோலத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் பரிசு தருவீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் கோலத்தை பார்க்கலாமா, அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். சரியா? உங்க கோலத்தை முதல்ல காட்டுங்க. மேடம் பாருங்க மேடம், இதுதான் என்னோட கோலம். ஓ, இதுதான் உங்களோட கோலமா? Very nice. ச்சே, என்ன இது, கோலம் நல்லா தான் போட்டிருக்காங்க. ஆனால் கலர் தான் நல்லா கொடுத்த மாதிரி தெரியல. பச்சை கலர் புல்லு இருக்கு, அதுக்கு மேலே நல்லா எடுப்பான கலர் கொடுத்துருக்கலாம். சரி, இருந்தாலும் ஓகே. சரி மேடம், என்னோட கோலத்தை நோட் பண்ணிக்கிட்டீங்களா? எவ்வளோ மார்க் மேடம்? கடைசியில் அனௌன்ஸ் பண்ணுவோம்மா. சரி வாங்க சார், அடுத்த கோலத்தை போய் பார்க்கலாம்.
மேடம், என்னோட பேரு உமா மேடம். இதுதான் என்னோட கோலம்.
வாவ், ரொம்ப அருமை, அழகா போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி டிசைன்லாம் ரொம்ப ரேரா தான் போடுவாங்க. ரொம்ப அழகா போட்டிருக்கீங்கம்மா. கலர் கொடுத்தது எல்லாமே சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மேடம்.
சரி ஓகே சார், வாங்க அடுத்து 3 கோலம் இருக்குல்ல, அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். எனக்கு இந்த கோலம் ரொம்ப அழகா பிடிச்சிருக்கு.
மேடம், இதுதான் மேடம் என்னோட கோலம். என்னோட பேரு நெட்டவள்ளி.
வாவ், ரொம்ப அருமை, அழகான கோலம், ரொம்ப அழகா போட்டிருக்கீங்க. பானைக்கெல்லாம் இந்த கலர் கொடுத்து டிசைன் கொடுத்து ரொம்ப அழகா இருக்கு. ஒரிஜினல் பானை மாதிரியே இருக்கு. ரொம்ப அழகு, எனக்கு ரொம்ப அழகா பிடிச்சிருக்கு. Super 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 Nettavalli, super.
அப்படியா மேடம்? சரி மேடம், போன வருஷமும் நான் தான் மேடம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன்.
ஓ அப்படியா, ரொம்ப அழகா கோலம் போட்டிருக்கீங்க, ரொம்ப அருமை.
ரொம்ப நன்றி மேடம்.
சரி வாங்க சார், அடுத்த கோலத்தை பார்க்கலாம்.
மேடம், என்னோட பேரு நயன்தாரா மேடம். இதுதான் நான் போட்ட கோலம்.
வாவ், செம்ம அழகா இருக்கு. இந்த மாதிரி நான் ஒரு கோலத்தை பார்த்ததே இல்லை. இந்த 4 கோலங்கள்ல இதுதான் ஒரு பெஸ்டான கோலம். எவ்வளோ அழகா கலர் கொடுத்து எவ்வளோ நீட்டா போட்டிருக்கீங்க, ரொம்ப அருமையா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா மேடம், ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப அழகா போட்டிருக்கீங்க. எனக்கு இங்க இருக்கிறதுலயே ரொம்ப பிடிச்ச கோலம் இந்த கோலம் தான். அப்படியா மேடம்?
மேடம், இப்பயே நீங்கள் சொல்லிடாதீங்க மேடம், சஸ்பென்ஸ் வைங்க.
ஓ ஆமால, சாரி சாரி, ஏதோ ஒரு இதுல சொல்லிட்டேன். சரி சரி, இன்னும் ஒரு கோலம் இருக்குல்ல, அதையும் பார்த்துட்டு யார் வின்னர்ன்றத அனௌன்ஸ் பண்ணிட வேண்டியதான். மேடம், என்னோட பேரு முப்பாத்தாள். எல்லாரும் இந்த ஊர்ல என்னை மொட்டை ஆச்சி மொட்டை ஆச்சின்னு கூப்பிடுவாங்க. அப்படியா? வாவ், ரொம்ப அழகா போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி கோலம் நான் கூட ட்ரை பண்ணதே இல்லை. ரொம்ப அழகா போட்டிருக்கீங்கம்மா, ரொம்ப அழகா போட்டிருக்கீங்க ஆச்சி, ரொம்ப சூப்பர். ஒரு பொண்ணு இப்படி நளினமா கோலப்பொடியில வரைகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஆனா நீங்க ரொம்ப அழகா வரைஞ்சிருக்கீங்கம்மா. நீங்க ஒரே கோலத்துல தைப்பொங்கல் மாட்டுப்பொங்கல் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்க. ரொம்ப அழகா பண்ணியிருக்கீங்கம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கோலம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம்மா. என்னோட கோலத்தை நீங்க இவ்வளோ ரசிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் கூட நினைச்சேன் நீங்க வயசாயிடுச்சு என்ன கோலம் போட போறீங்கன்னு. ஆனா ரொம்ப அழகா போட்டிருக்கீங்கம்மா. வயசுக்கும் உங்க கோலத்துக்கும் வேற வேற மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா போட்டிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். எனக்கு இந்த கோல போட்டியில ரொம்ப அழகா பிடிச்சிருக்கு சார். இதுக்கான பரிசை வந்து நம்ம கடைசியாக அனௌன்ஸ் பண்ணிக்கிடலாம். என்ன சார், இன்னும் 2-3 போட்டிகள் இருக்குல்ல, அதெல்லாம் முடிஞ்சக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணிக்கிடலாம் சார். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எந்த கோலம் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணட்டும் சார். அந்த கமெண்ட்டை பொறுத்து நம்ம எல்லாத்துக்கும் பரிசு கொடுத்துடலாம் சார்.
ஆமாம், அதுவும் கரெக்டு தான். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கோலப்போட்டிக்கான கோலத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் எந்த கோலம் அழகாக இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? உங்களோட கமெண்டை பொறுத்து தான் இந்த கோலப்போட்டியில் நான் பரிசு கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே நாங்கள் வரைஞ்ச கோலங்கள். இதில் எந்த கோலம் அழகாக இருக்குது, எந்த கோலத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை பொறுத்து தான் ஜட்ஜும் நம்ம பஞ்சாயத்து தலைவரும் பரிசு கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. எந்த கோலம் அழகாக இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தமிழர் திருநாளாம் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Happy Pongal, happy Pongal, happy Pongal.
happy Pongal, எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட அடுத்து உங்களை சந்திக்கிறோம். பாய், thank you.